ஹரி சர்வோத்தமா வாயு ஜீவோத்தமா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் வணக்கம். இது Gnana Upadesam. பகவானின் வார்த்தைகள் வழியாக நம் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும் ஒரு ஆன்மீக பயணம். நாம் முந்தைய வீடியோவில் கர்மா என்றால் என்ன, கர்மா எவ்வாறு உருவாகிறது என்பதை பார்த்தோம். கர்மா மூன்று வழிகளில் உருவாகிறது: மானச கர்மா, வாசிக கர்மா மற்றும் காயிக கர்மா. அதில் முதலாவதான மானச கர்மாவை பற்றியும், வைகுண்டத்தின் காவலர்களான ஜெய விஜயர்கள் எப்படி ஒரு சிறிய தீய எண்ணம் வைகுண்டத்திலிருந்து அவர்களை பூலோகத்திற்கு தள்ளியது என்பதையும் விரிவாக பார்த்தோம். இன்று நாம் இரண்டாவது வகையான வாசிக கர்மாவை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாசிக கர்மா என்றால் என்ன? நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கர்மாவை உருவாக்கும். நாம் பேசும் வார்த்தைகள் வெறும் காற்றில் மறைந்து போவதில்லை, அது கர்மாவாக நம்மை தொடரும். நம் வார்த்தைகள் மூலம் பாவம் தரும் வாசிக கர்மாவை பற்றி பார்ப்போம். முதலாவதாக பொய் பேசுதல், அசத்திய வாக்கியா. பொய் என்பது சத்தியத்தின் எதிரி. அது நம்பிக்கையையும் தர்மத்தையும் சிதைக்கும். பொய் பேசுவோர் தாமிஸ்ர நரகத்தில் வீசப்படுவார்கள் என்பது கருட புராணம் கூறுவது. அங்கு யமதூதர்கள் அவர்களை கொதிக்கும் இரும்பு குடங்களில் வீசுவார்கள். அவர்களின் நாக்கு எரிந்து உருகும். ஒருபோதும் பயமும் துன்பமும் சூழ்ந்த வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். பொய் பேசி குடும்பங்களை அழிப்போர் அடுத்த பிறவியில் பிச்சைக்காரர்களாக பிறந்து யாராலும் நம்பப்படாதவர்களாக வாழ்வார்கள் என்று கருட புராணம் கூறுகிறது. இதை ஒரு கதையின் வாயிலாக பார்க்கலாம். சௌமத்ரிகன் என்றவர் ஒரு ராஜசபையில் பொய் சாட்சி கூறினார். அவர் சொன்ன பொய்யால் குற்றமற்ற ஒருவர் மரண தண்டனைக்கு ஆளானார். பின்னர் உண்மை வெளிப்பட்டது. ஆனால் அந்த உயிர் திரும்பவில்லை. அந்த பாவத்தால் சௌமத்ரிகன் மரணத்திற்கு பின் தாமிஸ்ர நரகத்தில் வீசப்பட்டார். இரண்டாவதாக அவதூறு, கெட்ட வார்த்தைகள் பேசுதல், அபவாதா. பிறரை அவதூறு செய்தல், கெட்ட வார்த்தைகள் பேசுதல் சமூக ஒற்றுமையை அழிக்கும். இவர்கள் அசிபத்ரவன நரகத்தில் வீழ்வார்கள் என்று கருட புராணம் கூறுகிறது. அங்கு இரும்பாலான மரங்களில் வாள் போல கூர்மையான இலைகள் இருக்கும். அவதூறு செய்தவர்கள் அந்த மரத்தில் ஏறவும் இறங்கவும் வைக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு அசைவும் வாள்களால் உடல் வெட்டப்பட்டு துன்புறுத்தப்படுகிறார்கள். இவர்கள் அடுத்த பிறவியில் நாவே சாபமாக மாறும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் யாருக்கும் இனிமையாய் இருக்காது. எங்கும் வெறுப்பும் அவமதிப்பும் சந்திக்க வேண்டி வரும்.
இதை ஒரு கதையின் வாயிலாக பார்ப்போம். சிசுபாலன் சிறு வயது முதலே கிருஷ்ணரை அவதூறு செய்து கெட்ட வார்த்தைகளால் இகழ்ந்தான். சபையில் கிருஷ்ணன் அரசுக்கு தகுதியற்றவன் என்று அவமானப்படுத்தினான். யதார்த்தத்தில் கிருஷ்ணனே பரமாத்மா என்பதை அறிந்தும் கெட்ட வார்த்தைகள் பேசியதால் அவன் அசிபத்திரவன நரகத்திற்குரிய பாவத்தை சேர்த்தான். இறுதியில் ராஜசூய யாகத்தில் கிருஷ்ணனால் சக்கராயுதத்தால் வதைக்கப்பட்டான். மூன்றாவதாக பெரியோரை அவமதித்தல், குரு நிந்தை. ஆச்சாரியர், முனிவர், பண்டிதர் போன்ற பெரியோரை அவமதிப்பது பாவம். கருட புராணத்தின்படி குரு நிந்தை செய்தவனுக்கு காலசூத்திரம் அல்லது ரௌரவம் போன்ற நரகங்கள் அமையும். அடுத்த ஜென்மத்தில் நாகம் அல்லது தாழ்ந்த பிறவி கிடைக்கும். ஆன்மீக முன்னேற்றம் முற்றிலும் தடைப்படும். இதை ஒரு கதையின் வாயிலாக பார்ப்போம். கர்ணன் குருஷேத்திர போரில் மிகப்பெரிய வீரராக விளங்கினார். ஆனால் அவர் பரசுராமனிடம் நான் பிராமணன் என்று பொய் கூறி குருகுலத்தில் ஆயுதம் கற்றுக்கொண்டான். ஒரு நாள் பரசுராமர் கர்ணனின் மடியில் ஓய்வு எடுத்திருந்த போது ஒரு வண்டு கடுமையாக கடித்தது. அதனை தாங்கியும் குருவின் உறக்கம் கலைந்துவிடக் கூடாது என்று கர்ணன் சத்தமின்றி இருந்தான். குரு விழித்ததும் இவ்வளவு வேதனையை தாங்க வல்லவன் பிராமணன் அல்ல, நீ சத்திரியன் என்று உணர்ந்து கர்ணனுக்கு சாபம் அளித்தார். போர்க்களத்தில் மிக முக்கியமான தருணத்தில் கர்ணன் கற்றிருந்த அஸ்திர மந்திரங்களை மறந்து அர்ஜுனனிடம் தோல்வியடைந்தான். இதனால் குருவிடம் பொய் கூறுதல், அவமதித்தல் எப்போதும் வீழ்ச்சிக்கு காரணமாகிறது. நான்காவதாக பிறரை காயப்படுத்தும் வார்த்தைகள், ஹிம்சா வாக்கியா. கோபம், சாபம், சண்டை போன்ற வார்த்தைகளால் பிறரின் மனதில் ஆழமான காயத்தை ஏற்படுத்தும். இவர்கள் அடுத்த பிறவியில் ரௌரவ நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்பது கருட புராணம் கூறுவது. அங்கு கொடிய மிருகங்கள் இவர்களை கடித்து உண்ணும். எப்போதும் பகைவர்களால் சூழப்பட்ட வாழ்க்கைதான் அமையும். இதை ஒரு கதையின் வாயிலாக பார்ப்போம். தக்ஷன் சிவபெருமானை இகழ்ந்து அவன் யோகி, அவனுக்கு யாகத்தில் இடமில்லை என்று கடுமையான வார்த்தைகளால் கூறினான். அவனுடைய வார்த்தைகள் சதி தேவியை மிகுந்த துயரத்தில் ஆழ்த்தி அவள் தன்னையே தகனம் செய்து கொண்டாள். அதன் காரணமாக சிவன் கோபித்து வீரபத்ரனை உருவாக்கி தக்ஷனின் யாகத்தை அழித்து அவனது தலையை வெட்டினான். பெரியோரை அவமதித்தல் ரௌரவ நரகத்திற்கு வழிவகுக்கும்.
நம் வார்த்தைகள் மூலம் புண்ணியம் தரும் வாசிக கர்மாவை பற்றி பார்ப்போம். முதலாவதாக சத்தியம் பேசுதல், சத்யாவாக்கியா. சத்தியமே தர்மத்தின் அடித்தளம். பொய் பேசாமல் உண்மையை பேசுவதே புண்ணியத்தை உருவாக்கும். சத்தியமேவ ஜெயதே, உண்மையே எப்பொழுதும் வெல்லும். சத்தியம் பேசுபவன் அடுத்த பிறவியில் மதிப்பும் நம்பிக்கையும் பெற்று வாழ்வான். இதை ஒரு கதையின் வாயிலாக பார்ப்போம். ஹரிச்சந்திரன் ஒரு சோழ வம்ச மன்னன். அவன் சத்தியமே வாழ்க்கையின் மூச்சு என்று வாழ்ந்தவன். அவன் வாயிலிருந்து ஒருபோதும் பொய் வார்த்தை வந்ததில்லை. விஸ்வாமித்திரர் அவனது நேர்மையை சோதிக்க அரசும் செல்வமும் இழக்க செய்தார். இறுதியில் அவரது மனைவி மகனையும் அடிமையாகிவிட்டான். தானும் சுடுகாட்டுக் காவலனாக வேலை செய்தும் சத்தியத்தை விடவில்லை. சொந்த மகன் இறந்த போதும் சடங்கு செய்ய கட்டணம் கேட்டான் ஹரிச்சந்திரன். கடவுள் அவனது சத்தியத்தைக் கண்டு வியந்து ஸ்வர்க்கத்தில் இடம் தந்தனர். இதனால் சத்தியவாதி தற்காலிக துன்பம் அனுபவித்தாலும் இறுதியில் நித்திய ஆனந்தத்தையும் பகவானின் அருளையும் பெறுவார். இரண்டாவதாக அன்பான வார்த்தைகள், பிரேமா வாக்கியா. துன்பம் தராத வார்த்தை சத்தியமானது, இனிமையானது, பிறருக்கு நன்மை தருவது. அதுவே உண்மையான தவம். கடினமான உண்மையையும் அன்புடன் சொன்னால் அது புண்ணியமாக மாறும். இதை ஒரு கதையின் வாயிலாக பார்ப்போம். மகாபாரதத்தில் விதுரர் நீதி, அறிவு, அன்பான வார்த்தைகளுக்கும் காரணமாக அனைவராலும் மதிக்கப்பட்டார். கௌரவர்களின் அரண்மனையில் வாழ்ந்தாலும் அவர் எப்பொழுதும் சத்தியத்தையும் தர்மத்தையும் பேசியவர். துரியோதனனுக்கு நேர்மையான அறிவுரையை அன்புடன் சொல்லினார். பாண்டவர்களுக்கும் எப்பொழுதும் நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளையே பகிர்ந்தார். அதனால் பகவான் கிருஷ்ணரே குருஷேத்திர போருக்கு முன் விதுரரை சந்தித்து ஆலோசனை பெற்றார். அன்பான சத்தியமான வார்த்தை பகவானின் அருளையும் தரும். மூன்றாவதாக பகவானின் நாமம் ஜபித்தல், நாமஸ்மரணா. ஹரிநாமம் சொல்வதின் மூலம் நம் பாவங்கள் கரைந்து மோட்ச பாதையை திறக்கும். இதனை ஒரு கதையின் வாயிலாக பார்ப்போம். அஜாமிலன் ஆரம்பத்தில் நல்ல பிராமணனாக வாழ்ந்தாலும் பின்னர் காமத்தில் விழுந்து பாவ செயல்களில் மூழ்கினான். வாழ்நாள் முழுவதும் தர்மத்தை விட்டு வாழ்ந்தால் இறப்பின் போது யமதூதர்கள் அவனை பிடிக்க வந்தனர். ஆனால் அந்த கணத்தில் தன் மகனை அழைக்க நாராயணா என்று கூறினான். அந்த ஒரு வார்த்தை பகவானின் திருநாமம் என்பதால் விஷ்ணு தூதர்கள் வந்து யமதூதர்களை தடுத்தனர்.
நான்காவதாக ஊக்குவிக்கும் வார்த்தைகள், பிரேரண வாக்கியா. மனம் உடைந்தவர்களுக்கு நம்பிக்கையளிக்கும் வார்த்தை புண்ணியம் தரும். உன்னால் முடியும் என்று கூறுவது ஒருவரின் வாழ்க்கையை உயர்த்தும் சக்தி உடையது. இதை ஒரு கதையின் வாயிலாக பார்ப்போம். சீதையை தேடும்போது கடலின் அகலம் அனுமானுக்கே சிரமமாக தோன்றியது. தன்னால் முடியாது என்ற எண்ணத்தில் அவர் தளர்ந்தார். அப்போது ஜாம்பவான் அவரை நினைவூட்டினார். உனக்குள் அசாத்திய சக்தி உள்ளது, நீ மறந்து விட்டாய். அந்த வார்த்தைகள் அனுமானை ஊக்கப்படுத்தியது. அனுமான் தன் ஆற்றலை உணர்ந்து வல்லமையுடன் கடலை தாண்டி இலங்கையை அடைந்தார். சில நேரங்களில் நம்முள் இருக்கும் திறனை பிறர் சொல்லும் ஊக்கம்தான் வெளிப்படுத்துகிறது. சுருக்கமாக, சத்தியம் தர்மத்தின் தூண், அன்பான வார்த்தை தவம், நாமஸ்மரணை மோட்சப்பாதை, ஊக்குவிக்கும் வார்த்தை பகவானின் அளிக்கும் உந்துதல். அதனால் வாசிக கர்மா நமக்கு சொல்லும் பாடம், ஒரு நல்ல வார்த்தை வாழ்வையே மாற்றும், ஒரு கெட்ட வார்த்தை அழிவையும் தரும். அதனால் கர்மாவின் உண்மையை புரிந்து நம் வாழ்க்கையை நல்ல பாதையில் நடத்துவோம். அடுத்த வீடியோவில் காயிக கர்மா, உடலால் செய்யும் கர்மாவை பற்றி விரிவாக பார்ப்போம். நன்றி.